ஆன்மீக பதிவை பார்த்து மகிழும் அனைத்து அன்பர்களுக்கும் வணக்கம். இன்றைய பதிவு திருவெம்பாவை பாடல் 10, திருப்பாவை பாடல் 10 நாம் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி இந்த ஆன்மீக பதிவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மாணிக்க வாசக சுவாமிகள் அருளி செய்த திருவெம்பாவை பாடல் 10 இன்றையோடு 10வது நாள் நிறைவு பெறுகிறது. அந்த 10வது நாள் பாடலில் ரொம்ப ஆச்சரியத்தோடு மாணிக்க வாசகர் சுவாமிகள் இறைவனின் பெருமைகளை நமக்கு பகிர்ந்திருக்கிறார். அந்த முதல் இரண்டு வரிகளில் பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர் போதார் புனைமுடியும் எல்லா பொருள் முடிவே பேதை ஒருவாள் திருமேனி ஒன்றல்லன் வேத முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும் ஓத உளவா ஒரு தோழன் தொண்டர் உளன் கோதில் குலத்தான் தன் கோயிற் பினாப்பிள்ளைக்கால் ஏதவனோர் ஏதவன் பேர் ஆருற்றார் ஆரயலார் ஏதவனைப் பாடும் பரிசிலேலோர் எம்பாவாய். அதாவது இந்த பாடல்ல சிவபெருமானுடைய திரு அடியினையும் திருமுடியினுடைய சிறப்பையும் நமக்கு உணர்த்தியிருக்கிறார் மாணிக்க வாசகர். சிவபெருமானுடைய அற்புதமான திருவடி பாதாளத்தையும் தாண்டி செல்கிறதாம். பாதாளம் ஏழினும் கீழ் என்று நமக்கு சுட்டி காட்டி சொல்லியிருக்கிறார். இந்த உலகத்திற்கு கீழ் உள்ள உலகத்தை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், பாதாள உலகம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த பாதாள உலகத்தை தாண்டி அவருடைய திருவடி செல்றதாமா. அது மட்டும் இல்லாமல் சிவபெருமானுடைய திருவடி அது மட்டும் இல்லாமல் நல்ல மலர்களையெல்லாம் சூடியிருக்கக்கூடிய அவரது திருமுடி விண்ணுலகத்தையும் தாண்டி மேலே செல்ல செல்ல அது அப்படியே உலகம் என்று அறியாத அளவுக்கு, என்ன உலகம் என்று அறியாத அளவுக்கு அவருடைய திருமுடியானது உயர்ந்து கொண்டே போகிறது என்று எம்பெருமானின் திருமுடியை நமக்கு சொல்கிறார் மாணிக்க வாசகர். பேதை ஒருவாள் திருமேனி ஒன்றல்லன் வேதம் முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும் அந்த எம்பெருமானுடைய திருமேனி ஒன்றா அப்படின்னா நாம நினைக்கிறோம், அது ஒன்றல்ல. என்ன காரணம் அப்படின்னா சுவாமியும் அம்பாளும் இணைந்திருக்கக்கூடிய அந்த ரூபத்தை அவர் மனதில் வைத்திருக்கிறார் அர்த்தநாரீஸ்வரர். அவர் ஒன்றல்ல, அம்பிகையும் தனது திருமேனியில் வைத்து இடம் கொடுத்திருக்கிறார். அந்த பெருமானை வேதங்கள் சொல்லி மறைகள் எல்லாம் வாழ்த்தி முனிவர்கள் எல்லாம் வாழ்த்தி அதை தொடர்ந்து நமக்கு சொல்கிறார் பாருங்க. ஓத உளவா ஒரு தோழன் தொண்டருளன் கோதில் குலத்து அரண் தன் கோயில் பினா பிள்ளைகாள். அதாவது ஞானியர்களும் முனிவர்களும் எல்லோரும் புகழ்ந்து பாராட்டக்கூடிய அந்த சிவபெருமானை இவர்கள் தமக்கு தோழனாக ஏற்றுக்கொண்டிருக்கின்றனர். அது மட்டும் இல்லாம தீய குணம் இல்லாத அறவே தவிர்த்து நல்ல குலத்தில் உதித்தவர்களும் கோயில் திருப்பணியே சொந்தமாக்கி கொண்டவர்களுமான பெண்களே, நம் தலைவனாகிய சிவபெருமானை சொல்வதற்கரியாது பெருமையுடைய திருப்பாதங்கள் ஏழு பாதாள லோகங்களையும் கடந்து கீழே இருக்கிறது. அதாவது தீய குணம் அல்லாது அறவே தவிர்த்து நல்ல குலத்துல வந்த எல்லோரும் ஒரு கோயில் பினா பிள்ளைகார் இருந்து இறைவனுக்கு தொண்டு செய்கிறவர்கள். அந்த காலத்துல ஆலயத்துக்கு தொண்டு செய்வதற்கென்றே வம்சாவளியாக வாழ்ந்து கொண்டு இருக்கின்றனர். அடியார்களை தான் நம்ம மாணிக்க வாசகர் சொல்கிறார். கோளில் குலத்தரன் தன் கோயில் பினா பிள்ளைகாள் என்று சொன்னார். அடுத்து பாருங்க, ஏதவன் ஊர் ஏதவன் பேர் ஆருற்றார் ஆராயலார் ஏதவனை பாடும் பரிசிலோர் எம்பாவாய், பரிசிலேலோர் எம்பாவாய். இந்த கடைசி ரெண்டு வரிகளை பாருங்க, மாணிக்க வாசகர் ரொம்ப அற்புதமான ரெண்டு வரிகளை நமக்கு மிகவும் அழகாக சொல்கிறார். ஏதவன் ஊர் ஏதவன் பேர், யார் அவருக்கு நல்லவர்கள் உற்றவர்கள், யார் அவருக்கு தூரமானவர்கள், யார் இருக்கிறா, எல்லாருமே சிவபெருமானுக்கு ஒன்றுதான். அவருக்கு ஒரு உருவம் ஒரு நாமம் அப்படின்னு எதுவும் கிடையாது. இன்னொரு பதிகத்துல சொல்றாரு பாருங்க, ஒரு நாமம் ஓர் உருவம் ஒன்று இல்லாத ஆயிரமாம் நாமம் பாடி தெல்லேலோ கொட்டாமே என்று மாணிக்கவாசகர் சுவாமிகள் பதிவு செய்து காட்டியுள்ளார். இறைவனுக்கென்று ஒரு உருவம் கிடையாது, பெயரும் கிடையாது. இப்படி எல்லாமாக நிறைந்திருக்கும் அந்த பெருமானை நாம் பாடி பணிந்து வழிபடுவோம் என்று நமக்கு மாணிக்க வாசகர் இந்த பாடல்ல நமக்கு சொல்லியிருக்கிறார். இந்த பாடல்ல என்ன விளக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வேண்டாம் வேண்டாம் என்று உதறிய மலர்களை எல்லாம் இறைவன் வேண்டும் வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். அதாவது நமக்கு வேணான்னு சொன்னா நமக்கு ரொம்ப பிடிச்ச பொருளை நமக்கு வேணும் அப்படின்னு நம் தாய் நமக்கு விட்டு கொடுக்கறது போல, நமக்கு வேணாம் வேணான்னு சொன்ன பொருளை அவரு வந்து எடுத்துக்கிறாரு அப்படின்னு சொல்றாரு. அதனாலதான் இறைவனை நம்ம என்னன்னு சொல்றோம், தாயுமானவர் அப்படின்னு நம்ம சொல்றோம். அதாவது நம்ம வேண்டாம் அப்படின்னு சொன்ன பூ எல்லாவற்றையும் எனக்கு வேணும்னு சொல்றார். எப்படி பாருங்க, என்ன பூ பார்த்தீங்கன்னா ஊமத்தம்பூ, எருக்கம்பூ, தும்பை பூ, இதெல்லாம் நம்ம வேணான்னு ஒதுக்குகின்ற பூ. இதெல்லாம் வேணான்னு சொன்னதுனா அது எல்லாத்தையும் அவர் எடுத்துக்கிறார். எனக்கு கொடுங்க அந்த பூவை எல்லாமே நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றார். இங்கே வேணும்னா மல்லிகை, முல்லை, ரோஜா இந்த மாதிரி வாசனை மலர்களை சூட்டிக்கிங்க அப்படின்னு நமக்கு சொல்றார்.
இந்த வேணான்னு சொன்ன மலர்களை எனக்கு கொடுக்கறத நான் உயர்ந்ததாக கருதி கொள்கிறேன், அதுவே எனக்கு மிகவும் மகிழ்ச்சியை பெற்றுத் தருகிறது என்று தாயினுடைய கருணையை இறைவன் சிவபெருமானிடம் நம்ம பார்க்கலாம் என்று மிகவும் அழகாக இந்த பாடல்ல நமக்கு மாணிக்க வாசகர் அழகாக எடுத்துரைக்கிறார். நாம் அடுத்த பாடலை பார்க்கலாம். ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்த திருப்பாவை பாடல் 10. நோற்று சுவர்க்கம் புகின்ற அம்மானை மாற்றமும் தராரோ வாசல் திறவாதார் நாற்றத் துழாய் மூடி நாராயணன் நம்மால் போற்றப் பறைதரும் புண்ணியனால் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகரணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில் தந்தானோ ஆற்ற அனந்தல் உடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திரவேலோர் எம்பாவாய். நோற்று சுவர்க்கம் புகின்ற அம்மனாய் மாற்றமும் தராரோ வாசல் திறவாதார் நாற்றத் துழாய் முடி நாராயணன் நம்மால் போற்றப் பறைதரும் புண்ணியனால் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகரனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில் தந்தானோ ஆற்ற அனந்தல் உடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திரவேலோர் எம்பாவாய். அதாவது இப்பாடலில் பொருள் என்ன அப்படின்னா, முற்பிறவியில் எம்பெருமான் நாராயணனை எண்ணி நோன்பிருந்ததன் பயனாக இப்போது சொர்க்கம் போல் சுகத்தை அனுபவிக்கின்ற பெண்ணே, உன் இல்லக்கதவை திறக்காவிட்டாலும் பரவாயில்லை, பேசவும் மாட்டாகிற நறுமண வீசும் துளசியே தலையில அணிந்த அந்த நாராயணனை நாம் போற்றி பாடினால் அவன் நம் நோன்புக்குரிய பலனை உடனே தருவான். முன்னொரு காலத்தில் கும்பகர்ணன் என்பவனை தூக்கத்திற்கு உதாரணமாக சொல்வார்கள். உன் தூக்கத்தை பார்த்தால் நீயும் அவனையும் தோற்கடித்து விடுவாய் போல தெரிகிறது. சோம்பல் திலகமே, கிடைத்தற்கரிய அணிகலனே, எந்த தடுமாற்றமும் இல்லாமல் கதவை திறந்து வெளியே வா, அந்த நாராயணனுடைய புகழை பாட. இந்த பாடலோட விளக்கம் என்ன சொல்றாங்கன்னா, யாராவது நன்றாக தூங்கினால் அந்த காலத்துல சொல்லுவாங்க, கும்பகர்ணனை போல நல்லா தூங்குறான் அவர் அப்படின்னு. அந்த மாதிரி கும்பகர்ணனை உதாரணமாக சொல்லுவாங்க. இது ஆண்டாள் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே அவங்களுடைய பாசுரத்துல சொல்லியிருக்காங்க, கும்பகர்ணன் நல்லா தூங்குறவங்க அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இதன் மூலம் இப்பாடல் ஆண்டாள் நாச்சியார் திருப்பாவையின் மூலம் ஆயுள் விருத்தியையும் தந்திருக்கிறார்கள். இந்த பாடல் பதிவு நமக்கு சொல்லப்பட்டு இருக்கிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் வரையில் உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் பகிர்ந்து கொண்டு Anmika Pathivu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.